ஹலோ வணக்கம் நான் கிஷோர் ஜி ஆபீஸ் கோயம்புத்தூர்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க பேசலாமா ஃப்ரீயா இருக்கீங்களா சொல்லுங்க சார் இது ஒரு சர்வீஸ் கால் ரெண்டு நிமிஷம் பேசலாமா இருக்கீங்களா பேசுங்க சார் ஜியோல சொல்லுங்க சார் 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 நம்ம ஜியோ நம்பர்ல இருந்து ஆமா ஆமாங்க சார் கால் பண்ணிருக்கேன் உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குங்களா ஆமாங்க இந்தியா முழுசுமே தான் இருக்குது சார் மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு எல்லாருக்குமே தான் காசு இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டம் காசு இல்லாதவங்களுக்கு திண்டாட்டம் அங்கே வந்து ஜியோ கம்பெனி ஓனர் வந்து அம்பானி சார் அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்குல அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறாரு அவர் பாட்டுக்கு விலையை ஏற்றிட்டாரு சர்வீஸே ஒன்றும் போவராக இருக்குது இன்டர்நெட் வேகம் ஒழுங்காக நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது இதெல்லாம் சரி பண்ணாமல் விலை ஏற்றினா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்கள்

இல்ல உங்களெல்லாம் கேக்குறதுக்கு ஜியோ கம்பெனி கேக்குறதுக்கு எவனமே இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா எப்படி நீங்க ஒரு ஒரு ஒண்ணுதான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியாவில வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு ஜியோக்காரன் வந்து நாட்டையே அந்த ஜியோ அந்த சிம் நெட்ஒர்க்கே ஒழிச்சிட்டாங்க எல்லாமே இப்ப பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வர்றது கொடை வேற எல்லாத்துலேயும் நீங்க உள்ள வரீங்க எல்லாம் நீங்க பிக்ஸ் பண்றது தான் ரேட்டு நீங்க ரேட்டை தான் நாங்க யூஸ் பண்ணணும் ஜனங்க என்ன நெட்ஒர்க் கொடுக்குறீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நெட்ஒர்க் ஸ்பீட் இருக்கா ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஜி ஒழுங்கா உங்களால எல்லா நெட் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அதை சரி பண்ண உங்களால முடியல இதுல ஏற்றி என்ன பண்ண போறீங்க உங்க பாருங்க நீ கூடி சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போறீங்க நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போகுது நம்பர் டூக்கு ஏர்டெல் வர மூணாவது இடத்துக்கு நீங்க போக போறீங்க பாத்துக்கோங்க ஜியோ அட்ரஸ் இல்லாமல் போக போகுது கூடி சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா விலையே ஒழுங்கா குறைக்கலன்னா கண்டிப்பாக ட்ராய்கெலாம் நாங்கள் வந்து ரெக்வெஸ்ட் வச்சு கம்பெனியும் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயா கொடுக்குறோம் நெட்ஒர்க் எல்லாமே ஃப்ரீ நெட்ஒர்க்குன்னு கொடுத்து ஜனங்களை ஏமாற்றி நீங்கள் வந்து ஜனங்களை சிம்மை வாங்க வச்சு விற்ற ஆளுங்க நீங்க இப்போ வந்து நீங்கள் விலையை ஏற்றி ஏன் எல்லா நெட்ஒர்க்கோட ஃபர்ஸ்ட் ஃப்ரீயாக கொடுத்த ஆளுங்க இப்போ ஏன் கம்மியாக கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு ஃப்ரீயா ஒன்றும் உங்களுக்கு கொடுக்க சொல்லல இப்ப ரேட்டை கம்மியா கொடுங்கலாம்ல நீங்க

நெட்வொர்க் எல்லாமே மாற போறாங்க சார் சத்தியமாவே இந்தியாவில் போற மாதிரி நெட்ஒர்க் இருந்து எல்லாமே மாறணும் நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லாருமே ஜியோல இருந்து மாறிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விளம்பரம் பட்டுருவோம் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே எங்களுக்கு ஜி பிஎஸ்என்எல் கம்பெனி வந்து டவர் ஒழுங்காக கொடுக்கலனா கூட பரவாயில்ல நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணுவோம் இனிமேல் புரியுது புரியுது புரியுதுங்களா கண்டிப்பாக இதோட எழுத்து கண்டிப்பாக போராட்டங்கள் வெடிக்கும் பார்த்துக்கோங்க ஏன்னா இருக்கிற கம்பெனி எல்லாமே உங்களால ஒழிஞ்சுது இப்போ வந்து நீங்க தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இதை வந்து உருவாக்கணும்ன்றதுனால மோனோபோலியை உருவாக்கணும் காம்படிஷனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க இஷ்டத்துக்கு யாரை யார கேட்டீங்க ஏத்துறீங்க நாயை வந்து மதிக்கிறீங்களா சொல்லுங்க எங்களுக்கு வந்து பழைய படி கொடுங்க நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செகண்டுக்கு ஒரு பைசா அந்த மாதிரி கட்டாயிரத்து கொடுங்க நாங்க ஏன் பிக்சா ஒரு அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணணும் எங்க விருப்பம் நாங்க நாங்கள் மொத்தத்தில் நூறுரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றோம் அதுக்கு அதுக்குண்டானது மட்டும் நாங்கள் கால் பேசிக்கிறோம் எங்களுக்கு காலே வேணா ஃப்ரீ நெட்வொர்க்கே வேணாம் நாங்கள் காசு போட்டு நெட் யூஸ் பண்ணிக்கிறோம் காசு போட்டு பேசிக்கிறோம் இந்த ஃப்ரீயே வேணாம் யாருங்க இந்த பிளான் எல்லாம் கொண்டு வருது ஜியோக்காரங்களே இதெல்லாம் கொண்டு வருது இந்தியாவில் ஒழிச்சிங்க எல்லாத்துக்குமே சரிங்களா ம் சொல்லுங்கள் என்ன சொல்ல வரேன் சொல்லுங்க ஆ இந்த ஃபீட்பேக் அம்பானி சாருக்கும் அனுப்புங்கள் இந்த ஃபீட்பேக்கை வந்து அம்பானி சாருக்கே அனுப்புங்க நானும் கால் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் சோசியல் ஸ்ப்ரெட் பண்றேன் சரிங்களா கிட்டத்தட்ட ஜியோ கம்பெனி வந்து விலையை குறைக்கலனா எல்லாருமே வந்து போர்ட்டு ஆயிடுவாங்க பாத்துக்கோங்க வேற ஏதாவது விரும்புறீங்களா சார் அவ்வளோதான் சார் ம்